அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதிலிருந்தும் இறைவனுடைய இல்லம் கஅபாவை நோக்கி சார சாரையாக முஸ்லிம்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இந்த பயணத்தை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை கட்டி நிறைவு செய்ததற்கு பின்னாலே இறைவன் அவர்களுக்கு சொன்னான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்கள், அழைப்பு விடுங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இறைவனே, நான் இங்கே இருக்கிறேன், உலகத்தில் பல்வேறு பகுதிகளில் மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் இங்கே கொடுக்கிற அழைப்பு அவர்களுக்கு எப்படி போய் சேரும்? இறைவன் சொன்னான், அழைப்பு விடுக்க வேண்டியது உங்களுடைய பணி, அதை சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு, நீங்கள் அழைப்பு விடுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அபூ குபைஸ் என்கின்ற மலையின் மேலே ஏறி நின்று கொண்டு அழைப்பு விடுத்தார்கள். அபூ குபைஸ் மலை என்பது இன்றைக்கு மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் இருக்கிறது அல்லவா, அதற்கு அருகிலே இருக்கிறது. அந்த அபூ குபைஸ் மலைக்கு இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்கிறது. இந்த உலகத்திலேயே முதன் முதலாக இறைவனால் படைக்கப்பட்ட மலை அபூ குபைஸ் மலை தான். நமக்கு தெரியும், இறைவனால் முதன் முதலாக படைக்கப்பட்டது நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரொளி. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா ஜாபிர் அவ்வலுமா ஹலக்கல்லாஹு நூறு நபியின். இறைவன் முதன் முதலாக படைத்தது உங்கள் நபியினுடைய பேரொளியைத்தான் ஜாபிர் அவர்களே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸன்னஃப் அப்துல் ரஸாக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு தெரியும். அதே போன்றுதான் முதல் மலை, இன்னைக்கு ஊட்டி மலை, கொடைக்கானல் மலை, இந்தியாவிலே இருக்கிற மிகப்பெரிய மலை இமயமலை, இன்னும் எத்தனையோ மலைகள் இருந்தாலும் இறைவன் முதன் முதலாக படைத்தது அபூ குபைஸ் மலையைத்தான். அப்படி ஒரு சிறப்பு அதுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தின் போது இறைவன் ஹஜருல் அஸ்வதுங்கிற கல்லை அந்த அபூ குபைஸ் மலையில் வச்சு தான் பாதுகாத்தான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டியதற்கு பின்னால மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றாங்க, ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை எடுத்துட்டு வாங்கன்னு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அபூ குபேஸ் மலைக்கு போனாங்க, அந்த கல்லை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க, அந்த காபாவிலே வச்சாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி ஒரு சிறப்பு அந்த அபூ குபேஸ் மலைக்கு உண்டு. அவர்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு முஸ்லிம்கள்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு அந்த அழைப்புக்கு பதில் கொடுக்கிற நசீபு பாக்கியம் கிடைத்ததோ அவர்களெல்லாம் ஹஜ்ஜி செய்கிற நற்பேற்றையும் பெறுவார்கள். யாருக்கெல்லாம் ஹஜ்ஜி செய்கிற பாக்கியம் இல்லையோ வழங்கிக்கிற வேண்டியதுதான். ஆதம் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அழைப்புக்கு இவர்களெல்லாம் பதில் கொடுக்காதவர்கள் என்று நம்மளாம் வழங்கிக்கிற வேண்டியதுதான். அழைப்பை ஏற்று இன்னைக்கு எல்லாம் செல்றாங்க, இஹ்ராம் கட்டி கொண்டு செல்றாங்க. அந்த ஆடைக்கு இஹ்ராமுடைய ஆடை என்று சொல்லுகிறோம். ஆண்களாக இருந்தால் மேலே ஒரு ஆடை, கீழே ஒரு ஆடை, தைக்கப்படாத ஆடையாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் அவர்கள் சாதாரணமாக அணிகின்ற ஆடை தான். அவர்களுக்கென்று இஹ்ராமுக்காக பிரத்யேகமான ஆடை எதுவும் கிடையாது. அவர்கள் தங்களுடைய முகம் இரண்டு மணிக்கட்டுகளை தவிர மற்ற எல்லா பகுதியும் மறைத்த வண்ணமாக அவர்கள் வழமையாக அணிகிற ஆடையை அணிந்து கொள்ள வேண்டியதுதான். இந்த உடைக்கு எஹ்ராமுடைய ட்ரெஸ் என்று ஏன் பெயர் வைக்கப்பட்டது என்று கேட்டால், இந்த உடையை அணிந்து உம்ராவுடைய நீயத்தோ அல்லது ஹஜ்ஜுடைய நீயத்தோ வைத்து விட்டால் இதற்கு முன்பு ஆகும் என்றிருந்த சில காரியங்கள் இதற்கு பிறகு ஆகாது என்று வந்து விடுகிறது. உதாரணத்திற்கு இஹ்ராமுடைய நியத்தை வைத்து விட்டால் அவர் மனம் பூசக்கூடாது, முடியிறக்கக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, வேட்டையாடக்கூடாது, தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது என்கின்ற சட்டமெல்லாம் அவருக்கு உண்டு. ஆனால் இதுவெல்லாம் மார்க்கத்திலே ஆகுமானவைகள் தான். இந்த இஹ்ராமுடைய நியத்தை வைப்பதற்கு முன்னாலே இவையெல்லாம் கூடும். ஆனால் நியத்தை வைத்துவிட்டால் இதுவெல்லாம் கூடாது. இந்த ட்ரெஸ் இதை ஹராமாக்குகிறது. ஆகும் என்ற சில செயல்களை ஆகாது என்று ஹராமாக்குகிறது. ஆகவே இஹ்ராம் ஹராமாக்குதல் என்கின்ற பெயர் அதற்கு சூட்டப்பட்டிருக்கிறது. நம்ம தொழுகையில கூட முதல் முதலாக தக்பீர் கட்டுவோம் அல்லவா? இதற்கு தக்பீரத்துல் இஹ்ராம் என்று சொல்லுவாங்க, ஹராமாக்கும் தக்பீர். காரணம் என்ன? இந்த தக்பீரை கட்டுவதற்கு முன்பாக ஆகும் என்றிருந்த சில செயல்பாடுகள் ஆகாது என்று வந்து விடுகிறது இந்த தக்பீருக்கு பின்னாலே. தொழுகைக்கு தக்பீர் கட்டுவதற்கு முன்னாலே நாம் உண்ணலாம், பருகலாம். ஆனால் தக்பீர் கட்டிவிட்டால் எதையும் உண்ணக்கூடாது, பருகக்கூடாது, ஹராமாகி விடுகிறது. ஆனால் அந்த பொருள் மார்க்கத்தில் ஹலால் தான், சோறு ஹலால் தான். ஆனால் தக்பீர் கட்டிவிட்டால் கூடாது, ஹராமாகி விடுகிறது. அதே போல அந்த தக்பீரை கட்டுவதற்கு முன்னாலே மற்றவர்களிடம் பேசலாம். ஆனால் அந்த தொழுகையிலே முதல் தக்பீரை கட்டிவிட்டால் மற்றவர்களிடம் பேசக்கூடாது, ஹராமாகி விடுகிறது.
அதே போன்று தக்பீரை கட்டுவதற்கு முன்னாலே நாம் விரும்பிய எந்த திசையின் பக்கமும் திரும்பிக் கொள்ளலாம். ஆனால் தக்பீரை கட்டிவிட்டால் கிபிலா திசையை மட்டும்தான் முன்னோக்க வேண்டும், வேறு திசையை நோக்கக்கூடாது. மார்க்கத்திலே ஆகும் என்றிருந்த சில செயல்கள் ஆகாது என்று வந்து விடுகிறது. ஆகவேதான் அந்த முதலாவது தக்பீருக்கு தக்பீரத்துல் இஹ்ராம், ஹராமாக்கும் தக்பீர் என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த ஆடையை அணிந்து கொண்டு நியத்தை வைத்துக் கொண்டு மக்காவுக்குள்ளே பிரவேசிக்கிறார் ஹாஜி. அந்த மக்கா எவ்வளவு புனிதமான ஊர், உம்முல் குரா, ஊர்களுக்கெல்லாம் தாய் என்று இறைவன் பெயர் சூட்டினான். அவ்வளவு சிறப்பு. ஊர்களுக்கெல்லாம் தாய் என்பதால் இந்த உலகத்திலேயே முதலாவது ஊர் என்றில்லை, ஊர் மற்ற எந்த ஊருக்கும் இல்லாத சிறப்பு அந்த ஊருக்கு உண்டு என்பதுதான் காரணம். மக்காங்கிற ஊர் உருவாவதற்கு முன்னாலே பல ஊர்கள் உண்டு இந்த உலகத்தில். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகுதானே அந்த மக்காங்கிற ஊரே வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னால் எத்தனையோ ஊர்கள் இருந்ததல்லவா பல நாடுகளில். இப்போ உம்முல் குரா, ஊர்களின் தாய் என்ன சிறப்பிலே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கா என்கின்ற ஊர் சாதாரண ஊரா? நம் உயிரில் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஊர் அல்லவா? அவர்களுக்கு முதல் முதலாக வஹி இறங்கிய ஊர் அல்லவா? முதல் முதலாக குர்ஆன் இறங்கிய ஊர் அல்லவா? அது இஸ்லாம் புறப்பட்ட இடம் அந்த மக்கா தானே. இன்றைக்கு உலகம் முழுவதும் வியாபித்து நிற்கிறது இஸ்லாம் என்றால் புறப்பட்ட இடம் அந்த மக்கா தானே. அவ்வளவு சிறப்புக்குரிய ஊர். எல்லா நபிமார்களும் வந்திருக்கிறார்கள் என்கின்ற பெருமையும் அந்த ஊருக்கு உண்டு. அந்த ஊரிலே நாம் நடந்தாலே பல நபிமார்கள் நடந்த பூமியிலே நடக்கிறோம், பல இமாம்களும் இறை நேசர்களும் நடந்த புனித பூமியிலே நடக்கிறோம் என்கின்ற நற்பேறு நமக்கு கிட்டுகிறது. அவ்வளவு புனிதமான ஊர் மக்கா. அந்த ஊரில் தான் முதலாவது பள்ளிவாசலை இறைவன் அமைத்தான். இன்றைக்கு கோடான கோடி பள்ளிவாசல் உண்டு உலகம் முழுவதிலும். ஆனால் இறைவன் தன்னை வணங்க முதல் முதலாக ஏற்படுத்தி கொடுத்த முதல் ஆலயம் இல்லம் கஅபா தான். இதை இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பி மக்கா. மக்களுக்கு அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட முதலாவது இல்லம் மக்காவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் தான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டினான். அத்தகைய சிறப்பு அந்த மக்காவிற்கு உண்டு. நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது, இந்த மக்கா இந்த காபாவை முதலாவது பள்ளிவாசலை யாருங்க ஃபர்ஸ்ட் எழுப்பினது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். அவர் தான் முதல் மனிதர். அவங்க தான் முதல் முதலாக அந்த பள்ளிவாசலை ஏற்படுத்துகிறாங்க. சரி, இந்த உலகத்தில் எத்தனையோ ஊர்கள் இருக்க முதல் இல்லத்தை ஏற்படுத்த இறைவன் மக்காவை ஏன் தேர்ந்தெடுத்தான்? காரணம் இருக்கிறது. அந்த ஊரில் தான் இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கப் போகிறார்கள் என்பதால் தான். இறுதி தூதர் அங்குதான் பிறக்கப் போகிறார்கள். ஆகவே எனது முதல் இல்லத்தை அங்கே அமைக்கிறேன். அல்லாஹ் அமைத்து விட்டான். அப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது.
அந்த மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் முதலாவது பள்ளிவாசல் தான். மற்ற பள்ளிவாசல்களில் லட்சம் தடவைகள் தொழுதால் கிடைக்கிற நன்மை அந்த பள்ளிவாசலிலே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை தொழுதாலே கிட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவ்வளவு சிறப்புக்குரிய பள்ளிவாசல் மக்காவில் தான் இருக்கிறது. அந்த மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலுக்குள்ள போயிட்டா கஅபாங்கிற இடத்தை நீங்கள் பார்க்கலாம். 4 மூலைகள் இருக்கும் கருப்பு கட்டிடம் கஅபா, அல்லாஹ்வுடைய இல்லம். பொழுது நம்ம முழுமையாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் பின்னால் வந்தது தான். ஆரம்பமாக முதல் இல்லம்ங்கிறது அந்த கஅபா தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய இல்லம் என்பது அந்த கஅபா தான். அந்த கஅபாவிற்கு என்ன சிறப்பு இருக்குது தெரியுமா? பார்த்தாலே நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பொதுவாக 3 விஷயங்கள் உண்டு, பார்த்தாலே நன்மை கிடைக்கும், சவாபு கிடைக்கும். ஒன்று குர்ஆன். குர்ஆன் ஷரீஃப் அவர் விரித்தார், ஓதவில்லை, பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்கிறார், நன்மை அவருக்கு எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் காபா. ஒருவர் அங்கே தொழவில்லை, தவாஃபும் செய்யவில்லை, அங்கே அமர்ந்தார், அந்த காபாவை பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய இல்லத்தை எனது கண்களால் உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறேன், நன்மை அவருக்கு எழுதப்படும். அதுபோன்றுதான் பெரியவர்களும் பெற்றோர்களும் அவர்களை அன்பு கண் கொண்டு, கருணை கண் கொண்டு நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த பார்வைக்கும் சவாபு உண்டு. இப்ப பார்த்தாலே நன்மை காபா. அந்த காபா அந்த பள்ளிக்குள்ளே உண்டு. அந்த காபாவிலே 4 மூலைகள், அதிலே ஒரு மூலை தான் ஹஜருல் அஸ்வத் என்கின்ற கல் பதித்த மூலை. அங்கிருந்து தான் தவாஃபு தொடங்கணும். சுற்று வர்றாங்கல்ல, 7 தடவை சுற்றி வர்றாங்கல்ல, அதுதான் ஒரு தவாஃபு. 7 தடவை சுற்றினால்தான் ஒரு தவாஃப். 4 தடவை சுற்றி வந்துட்டு 4 தவாஃப் செஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடாது. சுற்றுதல் வேற, தவாஃப் வேற. 7 தடவை சுற்றி வந்து விட்டால் ஒரு தவாஃபை நிறைவேற்றிருக்கிறீர்கள், அவ்வளவுதான். 5 தடவை சுற்றணும், 5 தடவை சுத்தினீங்க, தவாஃப் இன்னும் செய்யலை. 7 தடவை சுத்தினாதான் தவாஃபு. அந்த தவாஃபை தொடங்குவதே ஹஜருல் அஸ்வத் கல் எந்த மூலையிலே வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மூலையிலிருந்து தான் தொடங்க வேண்டும். அப்படியானால் அதுதான் முதலாவது மூலை. மொத்தம் 4 மூலை, அதுதான் முதலாவது மூலை. அப்புறம் ரெண்டாவது மூலை ருக்குனே இராக்கி என்பார்கள். அந்த மூலைக்கு நேராகத்தான் ஈராக் நாடு இருக்கிறது. மூன்றாவது மூலை ருக்குனே ஷாமி என்பார்கள். அந்த மூலைக்கு நேராகத்தான் ஷாம் இன்றைய சிரியா இருக்கிறது. நான்காவது மூலைக்கு ருக்குனே யமானி என்பார்கள். அந்த மூலைக்கு நேராகத்தான் யமன் நாடு இருக்கிறது. இன்னைக்கு ஷாம் யமன்லாம் ரொம்ப ஃபேமஸ். முன்னால் சில பேருக்கு தெரியாது. இப்போ எல்லாம் அங்கெல்லாம் ஒரே சண்டையும் பம்பும் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால, பேப்பர்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் சண்டை தும்புக்கெல்லாம் காரணம் யாருங்கிறது முஸ்லிம் சமூகத்துக்கு தெரியும், அது விஷயம் இருக்கட்டும். இந்த நாலாவது மூலை ருக்குனே யமானின்னு சொன்னோம் அல்லவா? சரிங்க, 4 மூலைக்கு நேராக எந்த நாடு இருக்குன்னு சொல்லிவிட்டீங்க, நம்ம இந்தியா நாடு எந்த மூலைக்கு நேராக இருக்குது அதை சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹஜருல் அஸ்வத் கல் வைக்கப்பட்டிருக்கிற அல்லவா மூளை, அந்த மூலைக்கு நேராகத்தான் நம்முடைய இந்திய திருநாடு இருக்கிறது. ஆகவேதான் அந்த மூளைக்கு ருக்குனுல் ஹிந்து, இந்திய மூளை என்கின்ற பெயரும் உண்டு. அந்த ஹஜருல் அஸ்வத் கல் இருக்குதே சொர்க்கத்துக்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஹஜருல் அஸ்வத் கல், ஹஜருல் அஸ்வதுன்னா என்ன? ஹஜர்னா கல், அஸ்வதுன்னா கருப்பு, ஹஜருல் அஸ்வதுன்னா கருப்பு கல்லுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கல் சொர்க்கத்திலிருந்து வருகை புரிந்த கல், வருகின்ற போது வெண்ணிறமாக இருந்தது, பாலை விடவும் வெண்ணிறமாக இருந்தது, மனிதர்களின் பாவங்களை சுமந்து சுமந்து கருநிறமாக மாறிவிட்டது என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த உலகத்திலேயே சொர்க்கத்து பொருளை பார்க்கணுமா ஆசையா இருக்கா? ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்துருங்க, சொர்க்கத்து பொருளை இந்த உலகத்திலேயே பார்க்குறீங்க. அந்த கல்லை முத்தமிட வேண்டும். தவாஃபு செய்வதற்கு முன்னாலே ஒவ்வொரு சுற்றிலும் கூட முத்தமிட வேண்டும். இது பல வகையாக இருக்குது. முடிந்தால் வாயை வைத்து முத்தமிடலாம், இயலாத பட்சத்திலே கையை அதன் மேலே வைத்து அந்த கையை முத்தமிட்டு கொள்ளலாம். அதற்கும் இயலவில்லை என்றால் தன்னிடம் இருக்கிற ஏதாவது பொருளை, கைத்தறி போன்ற பொருளை அந்த கல்லிலே வைத்து அந்த கைத்தறியை முத்தமிட்டு கொள்ளலாம். எதுவுமே வாய்ப்பில்லை, அவ்வளோ பெரிய கூட்டங்க அங்கே என்றிருந்தால் அந்த கல் இருக்கிற திசையை நோக்கி கையை காட்ட வேண்டியது, அந்த கையை முத்தமிட்டு கொள்ள வேண்டியது. அதற்கு ஒரு பவர் கனெக்ஷன் கிடைக்குது. உன்னை கல்லை தொடவா செஞ்சாரு இல்லை, ஆனால் காமிக்கிறாரு முத்தமிழான்னு சொன்னால் கல்லுக்கும் இந்த கைக்கும் இப்போது தொடர்பு ஏற்பட்டு விட்டது. இதுதான் ஆன்மீக தொடர்பு. சில விஷயங்கள் எல்லாம் அறிவு கொண்டு பார்க்கக்கூடாது. இறைவன் சொன்னால் நம்ப வேண்டும், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் நம்ப வேண்டும். ஆனால் இன்றைக்கு சொல்கிறாங்க காந்த சக்தி என்று ஒன்று இருக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால தானே பல பேர் இருக்கிற இடத்துல வெக்க அதிகமாகிரும். ஏசி இருந்தாலும் சரிதான், 10 பேர் இருப்பாங்க, ஏசி இருக்கும், நல்லா குழுகுன்னு தான் இருப்பாங்க. 20 பேர் ஆட்டம் அந்த ஏசி கொஞ்சம் குறைஞ்சிரும். 30 பேர் 40 பேர் ஆட்டம் இன்னும் கொஞ்சம் கூழ் கொஞ்சிரும். 100 பேர் ஆட்டம் வைங்க வெக்க அடிச்சிடும். அதே ஏசி தானே. சரி, ஒருவர் உடம்பிலிருந்து காந்த சக்தி அடுத்தவருக்கு செல்லும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லோர்களோடு இருங்கன்னாங்க, தீயவர்களோடு இருக்காதீங்கன்னாங்க. ஏன்? அந்த தொடர்பு மூலமாக அவர்களிடம் இருக்கிற அந்த சக்தி நமக்கு வந்துருங்கிறதுனால தான். அது இன்றைக்கி அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கல்லை முத்தமிட சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தவாஃபின் போது அந்த கல்லை பார்த்து முத்தமிட்டாங்க. அப்போ சொன்னாங்க, ஹஜரே, உனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, யாருக்கும் பலனையும் கொடுக்க முடியாது, யாருக்கும் எந்த இடையூறையும் கொடுக்க முடியாது, நீ சாதாரண கல் தான், ஆனாலும் உன்னை முத்தமிடுகிறேன். ஏன் தெரியுமா? எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிட்டார்கள், கண்டேன், ஆகவே முத்தமிடுகிறேன்.
இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். வேறு நூல்களில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தை அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்களே அப்படி சொல்லாதீங்க, அந்த கல்லுக்கு எந்த பவரும் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க, பவர் இருக்குதுங்க. அந்த கல்லை யார் மதித்து முத்தமிடுகிறார்களோ அவர்களுக்காக இந்த கல் நாளை மறுமையிலே சாட்சி சொல்லும். பவர் இருக்குத, இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? ஏற்றுக்கொண்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்ப சாதாரண நம்மளே யோசிக்கலாமே, ஒரு கல்லுக்கு பலனும் கொடுக்கும் தீங்கும் கொடுக்குங்கிறது நம்ம சாதாரணமாக எல்லா கல்லுக்கும் பார்க்குறோம்ல. கட்டடம் பள்ளியாசலை கட்டியிருக்கிறோம், நம்ம வீடு கட்டுறோம், கடை கட்டுறோம், கல்லுனால தானே கட்டுறோம். அப்போ அந்த கல் நமக்கு பலன் தந்ததா இல்லையா? ஒரு கல் எடுத்து ஒரு பையன் இன்னொரு பையன் மேலே விட்டு எரிஞ்சு அவன் மண்டையில் பட்டுச்சு, ரத்தம் அப்படியே ஊத்துது, தீங்கு கொடுத்துச்சா இல்லையா கல்? அது பலனும் கொடுக்குது தீங்கும் கொடுக்குதுங்க. அப்போ சாதாரண கல்லே செய்யுதே, அப்போ ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கு அந்த பவர் இருக்காதா? வேறு வகையில், இந்த நான் சொன்னதில்லை, வேறு வகையில் பலன் இருக்கும். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் இப்படி சொன்னாங்க? அவங்க சொன்னது தப்பா? சரியாக தான் சொன்னாங்க. அவங்க சொன்னது ரைட்டு தான், அலி ரலியல்லாஹு சொன்னது ரைட்டு தான். அது எப்படிங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது தௌஹீத், ஏகத்துவத்தின் வெளிப்பாடு. இந்த உலகத்திலே நல்லதும் நடக்கும் தீயதும் நடக்கும், படைக்கப்பட்ட பொருளினாலே இறைவனுடைய நாட்டப்படி அந்த பொருளுக்கே அந்த சக்தி இல்லை. இதுதான் தௌஹீத். அந்த தௌஹீதைத்தான் வெளிப்படுத்துகிறார்கள். ஹஜருல் அஸ்வதே உனக்கு எந்த தீங்கும் அளிக்கும் ஆற்றல் இல்லை, நன்மை பயக்கும் ஆற்றலும் இல்லை. அப்படின்னு அர்த்தம்? அல்லாஹ் கையில தான் இருக்கு, அல்லாஹ் நாடினா உன் மூலம் கொடுப்பான். அதான தௌஹீத். அந்த தௌஹீதை தான் வெளிப்படுத்துறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அது ஹஜருல் அஸ்வத் மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் சரிதான், அந்த எண்ணத்தை நான் கொண்டு வர வேண்டும். அப்போ தான் நம்ம தௌஹீதில் இருக்கிறோம். தர்காவை ஏற்றுட்டா தௌஹீத் வந்துடாது. சில பேர் அப்படித்தான் நினைக்கிறாங்க, தௌஹீத் என்ன, தர்காவை எதிர்க்கிறாருங்க, அதான் தௌஹீத். பாவம். தௌஹீத்னா என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் எந்த பொருளுக்கும் எந்த ஆற்றலும் இல்லை என்று நம்பணும். நீங்க மருந்தே சாப்பிட்றீங்க, ஒரு மாத்திரையை, எனக்கு ஷிஃபா தருகிற ஆற்றல் இந்த மருந்துக்கு இல்லை, அல்லாவுக்கு தான் என்ன நினைச்சுக்கிட்டு மாத்திரையை சாப்பிடுங்க. தௌஹீத். இந்த தௌஹீதை தான் போதிச்சாங்க வலிமார்கள் எல்லாம். உயிரா உள்ளவங்கள்ட்ட கேட்கலாம், இறந்து போனவங்களை கேட்கக்கூடாது என்று தங்களுக்கு தாங்களே தௌஹீது என்று ஒரு வரைவிலக்கணம் வகுத்துக்கிட்டு ஏமாந்து போய் கிடக்கிறது ஒரு கூட்டம். நான் கேட்குறேன், உயிரா உள்ளவங்களால முடியுமா? இறந்து போனவங்களால முடியாது, நம்ம தான் சொல்றோம். இறந்து போனவங்களால முடியாத, உயிரா இருந்தாலும் முடியாதுங்க. முடியும் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தம். வஅன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ் சொல்றான், ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டு. அப்போ வலிமாட்ட கேட்கக்கூடாதுங்கிறீங்களா, எங்கள் உயிர் உள்ளவங்கள்ட்ட எல்லாம் கேட்குறீங்களா? அவங்க உயிராக இருக்கிறாங்கல்ல, என்ன உயிராக இருந்தால் செருக்கு ஏகத்துவமாக மாறிடுமா? உயிராக இருந்தால் அல்லாவா? அல்லாஹ் ஒருவன்ட்ட தானே கேட்கணும். உயிராக இருந்தாலும் அவங்க அல்லாஹ் இல்லை, நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்குறீங்க. அப்போ ஏன் கேட்கணும்னா, இவங்கனால முடியாதுங்க, அல்லாஹ் தான் செய்கிறான், இவங்க மூலமாக என் ரப்பு எனக்கு செய்வான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேளுங்க. அதான் தௌஹீத். அந்த தௌஹீதை தான் உமர் ரலியல்லாஹு வெளிப்படுத்துகிறாங்க. ஹஜரத் உனக்கு எந்த ஆற்றல் இல்லை, சரிதான்.
அங்கே மக்காம இப்ராஹிம் என்கின்ற கல் இருக்கிறது. மக்காம இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம் என்பது பொருளாகும். காபாவை கட்டிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கல்லின் மீது ஏறி நின்று கொண்டு கட்டினார்கள். அவருடைய கால்பாதம் அந்த கல்லிலே பதிந்திருக்கிறது. அற்புதம். மணலிலே கால் வைத்தால் பதியும் நமக்கு. அங்கே கால் பதிந்திருக்கிறது கல்லிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அற்புதம். அதை இன்னைக்கும் பார்க்கலாம். கிளிக்கூண்டு கண்ணாடி கிளிக்கூண்டு மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது கிட்ட போனீங்கன்னாக்கா அந்த கண்ணாடி வழியாக உள்ளே இருக்க அந்த கல்லை பார்க்கலாம், கால் பாதம் பதிந்திருக்கும். அதில் ஒரு விஷயம் நமக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வளர்ச்சி நம்மை போன்றவர் தான். அவங்கெல்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்கல்ல, ரொம்ப உயரமாக இருந்திருப்பாங்களோ. ஆனால் பனு இஸ்ராயீல் அந்த மாதிரி இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களெல்லாம் 60 முழம் ஹதீஸில் வருகிறது, அது வேற. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மை போன்ற நார்மலாக தான் இருந்திருக்கிறாங்க. அந்த கால் பாதத்தை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அந்த கல்லையும் மதிக்க வேண்டும் என்கிறான். இன்னைக்கு சில பேர் கல்லை கல்லாக பார்ப்போம், மண்ணை மண்ணாக பார்ப்போம். கல்லை கல்லாக பாருங்கங்க. கல்லை மதிக்க சொன்னால் மார்க்கம் அதை மதிக்க நம்முடைய கடமை இருக்குது. வத்தஹது மின் மக்காம் இப்ராஹிம முஸல்லான்னு அல்லாஹ் சொன்னான்ல, மக்காம இப்ராஹிம் என்கிற கல்லை தொழும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தவாஃபு முடிச்சுட்டா 2 ரக்கா தொழணும், எங்கே வேண்டுமானாலும் தொழலாம் தானே, எல்லாமே பள்ளிவாசல் தானே. அல்லாஹ் சொல்கிறான், இல்லை அந்த மக்காம் இப்ராஹிம் கல் இருக்குல்லங்க, அங்கே வந்து தொழுங்கிறான். சொல்கிறது யார்? ரப்பு. ஏன் அந்த கல்லுக்கும் மதிப்பு பெரியவர்களோடு தொடர்பு கொண்டு விட்டதால். சாதாரண பொருளும் புனிதம் பெறும் புனிதர்களோடு தொடர்பு கொண்டால் அந்த கல்லு தான் இப்போதைக்கு குர்ஆனிலே இடம் பெறுகிறது. ஏன்? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தொடர்பு கொண்டு வச்சதுனால. அதே போல பாருங்க, அங்க ஜம்ஜம் கிணறு இருக்குது, அற்புதமான நீர், உலகமே ஆச்சரியப்படுகிறது. லட்சோப லட்சம் மக்கள் அங்கே இருக்கின்ற போது குடிக்கிறார்கள், தங்களுடைய ஊர்களுக்கு எடுத்து செல்கிறார்கள். வற்றாத ஜீவ ஊற்று ஜம்ஜம் கிணறு. எப்படி? அதுதான் அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாஉ ஜம்ஜம் லிமா ஷுரிப லஹு. அந்த ஜம்ஜம் நீரை எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறாங்களோ அந்த நோக்கம் நிறைவேற்றி வைக்கப்படும். இப்னு மாஜாலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால ஜம்ஜம் நீரை சாதாரண தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்காம உங்களுடைய ஹாஜத்தை நியத்தெல்லாம் கொண்டு வாங்க, நிறைவேற்றி வைக்கப்படும். நான் சொல்லலை, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்கன்னா, ஒரு துவா 3 விஷயத்தை தான் கேட்குறாங்க. அவங்க ஜம்ஜம் கொடுத்தா குடிச்சு முடிச்ச பிறகு 3 பாயிண்ட் அல்லாட்ட கேட்பாங்க. ஹதீஸில் வருகிறது, இல்மன் நாஃபியான், பயன் தரும் கல்வி. இரண்டாவது ரிஸ்கன் வாசியான், விசாலமான ரிஸ்க் செல்வம். மூன்றாவது ஷிஃபான் மின் குல்லி தா, பூரண உடல் நலம். மூணையும் கேட்பாங்க. ஏன்? ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவை, மிக தேவை, மிக மிக தேவை மூன்று தாங்க. வாழ்க்கை முறையை தெரிந்திருக்க வேண்டும். அதைத்தான் எனக்கு பயன் தருகின்ற கல்வி ஞானத்தை தரா. வாழ்க்கை முறையை தெரிவது ஒன்றாவது. சரி, வாழ்க்கை முறை தெரிஞ்சாச்சு, வாழணும்ல. காசு பணம் இருந்தால் தான் வாழ முடியும் உலகத்தில்.
உலகத்துக்காக மட்டும் இல்லைங்க, மறுமைக்கு நீங்கள் நல்வணக்கம் செய்கிறதா இருந்தாலும் காசு பணம் வேணும். இப்போ ரிசுக்கன் வாசியா, விசாலமான ரிசுக்கை தா. அடுத்து காசு பணமெல்லாம் இருக்குது, உடம்பு பூரா நோயாக இருக்குது, இன்பமாக வாழ முடியுமா? அதுக்கு தான் அடுத்து ஷிஃபா அன் மின் குல்லிதா. இந்த 3 பாயிண்ட். ஏன் எந்த நோக்கத்தில் அருந்துகிறீர்களோ அந்த நோக்கம் நிறைவேறும். இது அங்கு போய் குடித்தா தான் இல்லை, ஹாஜிமார் இங்கே வந்து உங்களுக்கு ஜம்ஜம் நீர் தர்றாங்க பாருங்க, அதுக்குன்னு ஒரு சின்ன பாட்டிலு நல்லா கண்டுபிடிச்சாங்க. அதை கொஞ்சம் தான் ஊற்றுவாங்க, நிறைஞ்சிரும். ஏன் அப்படி இருந்தால் தானே எல்லாருக்கும் கொடுக்க முடியும். பெரிய கிளாஸை வச்சு கொடுத்தா சில பேருக்கு தான் கொடுக்க முடியும். சரி, அந்த ஜம்ஜம் நீரை நீங்கள் குடிக்கும் பொழுது இந்த துவா கொண்டு வாங்க. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அங்கு வந்து குடித்தான்ல சொன்னாங்க. இல்லை இல்லை, அந்த நீரை அருந்துகின்ற போது எந்த நோக்கமோ நோக்கம் நிறைவேறுங்கிறாங்க. இங்கே நீங்கள் அருந்தினாலும் உங்கள் நோக்கத்தை கொண்டு வாங்க. ஆனால் சில பேர் என்ன செய்வாங்க, ஜம்ஜம் கொடுத்துட்டா உள்ள உட்காந்துட்டு இருக்கோம், எந்திரிச்சு நின்றுக்குருவாங்க. அப்படிலாம் கிடையாது. தலையில் தொப்பி போட்டிருந்தா அதை போய் கட்டிக்கிடுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சாதாரணமாக உட்காந்துக்கிட்டே சாப்பிடலாம், தொப்பி போட்டுக்கிட்டே குடிக்கலாம். ஆனால் இதை சில நடைமுறையாக சில பேர் இங்கே செய்கிறாங்க. ஏன்னா அங்கே ஹாஜிமாரெல்லாம் தண்ணி குடிக்கும்போது தலையில் துண்டு இல்லாமல் தான் இருப்பாங்க. ஏறாம் துண்டு இருந்தாக்க தலையை மறைச்சிருக்க மாட்டாங்கல்ல, அந்த நிலையை அவங்க இங்கே கொண்டு வர்றாங்களாம். அது அவங்களுக்கு விருப்பம் தான், மார்க்கத்தில் அப்படி கிடையாது. நின்றுக்கிட்டு தான் அப்படிங்கிறதுல உட்காந்து நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். அந்த ஜம்ஜம் நீர் இவ்வளவு சிறப்புக்குரியது. அடுத்து அங்கே இருக்கக்கூடியது சஃபா மர்வா என்கின்ற 2 மலை குன்றுகள். இந்த 2 மலைக்குன்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூபுங்கிறான். இறைவன் அடையாள சின்னங்களை மதித்தால் உள்ளத்திற்கு தக்வா பரிசு கிடைக்கும். சரி, இரு அடையாள சின்னங்கள்ல எதுங்க? அதே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த சஃபா மர்வா மலை குன்று இருக்குதுல்ல, அது என்னோட அடையாள சின்னங்கள்ங்கிறான். இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆயிரில்லா, நிச்சயமாக சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள். அடையாள சின்னங்கள் மதித்தா தக்குவா கிடைக்குதுங்க. அடையாள சின்னங்கள் என்ன? மலை, கல் மலை, பெரிய பெரிய மலை இருக்குது. இமயமலை இருக்கிறது இந்தியாவில், தமிழ்நாட்டில் ஊட்டிய கொடைக்கானல் மலை, சென்னையில் பரங்கி மலை, பல்லாவரம் மலை. அந்த மலையெல்லாம் நல்லா சொல்லலையே. சின்ன ஒரு மலை குன்றை தான் இது என்னுடைய அடையாள சின்னம்ங்கிறான். ஏன்? இறை நேசர்களோடு தொடர்பு கொண்டு விட்டதால். நான் ஏற்கனவே சொன்னேன், சாதாரண பொருள் புனிதர்களோடு தொடர்பு கொண்டால் புனிதம் பெறும். சஃபா மர்வா அதுக்குண்டான அடையாளம். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தபோது தன் மகன் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருந்த தண்ணீர்லாம் முடிஞ்சு போச்சுங்க. தனக்கும் தாகம், பச்சிளம் குழந்தைக்கும் தாகம், வெயில் எப்படி வெயில், இந்த வெயிலுக்கு நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா அங்கே பாலைவன வெயில், அதை மக்கா வெயில் சொல்லவே தேவையில்லை. அப்படி அதனால் தண்ணீரும் வேணும். அதனால சஃபாங்கிற மலைக்குண்டு மேலே ஏறி பார்க்குறாங்க, அந்த வழியாக யாராவது பயண கூட்டம் போகுதா, அவங்கள்ட்ட தண்ணீருக்கு வாங்கிடலான்னு. ஏன் அங்கே யாரும் இல்லை, தாயும் பிள்ளையும் தவிர யாரும் இல்லை அங்கே மக்காவில். மக்காங்க ஊரே இல்லையே, அது பிறகு ஊர் உருவாகுது, ஒத்தரும் இல்லை. அப்படியே எதிர் திசையில் இருக்கிற மருவா பக்கம் ஏறி நின்று பார்க்குறாங்க, யாரா போகிறாங்களா, அங்கேயும் ஒத்தரும் இல்லை. சும்மாவும் இருக்க முடியாது, தண்ணி வேணுமுங்க குளிக்க, சாப்பாடு வேணுமுங்க. அதனால் 7 தடவை இங்கங்கவும் போகிறாங்க. 7 தடவை முடிந்ததற்கு பிறகு இறைவன் ஜம்ஜம் நீரூற்றை கொடுத்தான். அதுதான் இன்னைக்கு ஜம்ஜம் கிணறு. எவ்வளோ பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? சரி, அல்லாஹ் இப்போ என்ன செஞ்சான், ஹாஜிமார்களுக்கு நீங்களும் 7 தடவை சபா மருவ வந்துட்டு போங்கன்ட்டான். ஏங்க ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தண்ணி தேவைப்பட்டது போனாங்க, ரைட்டு. இப்போ ஹாஜிமாருக்கெல்லாம் தண்ணியா? தண்ணி தான் பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருக்காங்களே பள்ளியாசம் உள்ள, அது விழுத்து குளிச்சுக்கலாம்ல, ஏன் ஓடணும்? இன்னும் சொல்ல போனால் சஃபா மருவா முதல் போகக்கூடியவங்க ஒரு தொங்கை போட்டிருப்பாங்க, அதில் தண்ணி இருக்கும். அன்னைக்கு தண்ணிக்காக ஓடுனாங்க, இவர் தண்ணியை சுமந்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் அல்லாஹ் தஆலா சொன்னான், என் நேசனுடைய செயலை நினைவு கூறுங்கள், அவ்வளவுதான், நினைத்து பாருங்கள். அது சும்மா சாதாரணமாக கூட கிடையாது, துல்லியமாக. அந்த சஃபா மருவா முதல் போகும்போது பச்சை விளக்கு இருக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சென்டரில். அந்த பச்சை விளக்கு வந்த உடனே வேகமாக ஓடணும். எங்கே பச்சை விளக்கு முடியுதோ அங்கே வேகமாக ஓட நிறுத்திட்டு சாதாரணமாக நடந்து போகணும். திரும்ப வரும்போது அப்படி தான் சாமான் நடந்து வந்துக்கிட்டே வருவாங்க. பச்சை லைட்டு ஸ்டார்ட் ஆகுதா ஓட ஆரம்பிச்சிடுவாங்க. எங்கே பச்சை லைட்டு முடியுதோ அங்கே ஓட்டத்தை நிப்பாட்டிட்டு சாதாரணமாக நடந்து போவாங்க. ஏன் அங்கே ஓடணும்? துல்லியமாக. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் 7 தடவை போனாங்கல்ல, இன்னைக்கு பச்சை லைட் இருக்கிற இடம் வந்தோடனே வேகமாக அவங்க போனாங்க. அவங்க மெதுவாக போன இடத்துல மெதுவாக போங்க, அவங்க வேகமாக போன இடத்துல வேகமாக போங்க. அப்படி பாதுகாக்கிறான் இறைவன் தன்னுடைய நேசர்களின் செயல்பாட்டை. ஏன் அங்கே மட்டும் வேகமாக போனாங்க? தண்ணீர் ஓடுகின்ற ஓடையாக இருந்தது அந்த இடம். அப்போது இங்கிட்டும் மலை இங்கிட்டும் மலை, மழையாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற முடியும். அப்படி கஷ்டப்பட்டு ஏறினாங்க. அதான் நடந்து போகிறது. அந்த இடம் தண்ணீர் போகிற இடம் வந்தோடனே தரைப்பகுதி சமப்பகுதி வேகமாக போனாங்க. அதனால் நாம் அப்படி. ஆனால் ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு இல்லை. ஏங்க பெண்களுக்கு இல்லை? இப்போ பெண்களுங்க சாதகமாக தான் நடந்து போகணும், அவங்க ஓடக்கூடாது. ஏன்? இந்த பெண்களுக்கெல்லாம் சேர்த்து தானே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு ஓடிட்டாங்க, அதனால் நீங்கள் சும்மா நடந்து போங்கங்க பெண்களுக்கு. ஏன்னா பெண்களோட உடல் அமைப்புக்கு ஓடுதல் என்பது ஒத்து வராது, சரி வராது, அது கண்ணியம் இல்லாமல் போயிடும். ஆகவே தான் ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டம், பெண்களுக்கு கிடையாது. அந்த மக்கள் இருக்கிற இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் இன்னைக்கு சஃபா மர்வான்னு சொல்கிறோம் அல்லவா, அதை தாண்டி. ஆனால் சஃபா மர்வாங்கிறது பள்ளிவாசலுக்குள்ளே இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இடம்ங்கிறது பள்ளிவாசலுக்கு வெளியே இருக்குது. ஆனால் அந்த பகுதியில் தான் சஃபா மர்வாங்கிற பகுதியில் தான் இருக்குது, அந்த பக்கமாக வெளிப்பகுதியில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இடத்தை இன்னைக்கு லைப்ரரியாக கட்டியிருக்கிறார்கள், நூலகம்.
ஏன்? இந்த உலகத்திற்கே அறிவு ஞானத்தை வழங்குவதற்காக வந்தவர்கள் அல்லவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே அவர்கள் பிறந்த இடம் நூலகமாக இருக்கட்டும் என்று லைப்ரரியாக கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன, உள்ளுக்கு போக முடியாது, நம்மெல்லாம் பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஏன் உள்ளுக்கு போக முடியாதானங்க? ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க? நீங்கள் கேட்கலாம், அனுமதிக்கலாம், நீங்கள் உள்ளுக்கு போக முடியாது. ஏன் உள்ளுக்கு ஏற்கம் போனால் உள்ளுக்கே தான் இருப்போம், வெளியே வர மாட்டாங்கல்ல. ஆனால் அதுக்கு ரிஸ்க் எடுத்து போய்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிறவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சலாம் சொல்லும்போது செய்கிறாங்க மாதிரி செய்கிறேன்டா செய்யலாம். ஆனால் அரசாங்கம் பூட்டி வச்சிருச்சு, வாசல் வரைக்கும் போகலாம், நிற்கலாம், அந்த பரக்கத்தை பெற்றுக்கொண்டு வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் இன்னைக்கு நூலகமாக, அதுவும் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே தான். புனிதமான இடங்களை பார்க்கின்ற அந்த ஹாஜிகளுக்கு கிடைக்கின்ற நற்பாக்கியங்கள் அனைத்தையும் இறைவன் நமது அனைவருக்கும் நமது குடும்பத்தினருக்கும் தந்தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.